எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வசந்தா சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தூதுவளை துவையல் அரைக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த துவையல் வந்து சளிக்கு மிகவும் நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கான பொருள் என்னென்ன பொருள் பார்த்துடலாம். தூதுவளை க ரெண்டு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பூண்டு பல், வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகாய், புளி சின்ன வெங்காயம் சைஸில் புளி, மல்லி வரமல்லி ரெண்டு ஸ்பூன் அளவு. செய்முறை ஒன்று ஒன்றா போட்டு வறுக்கும்போது நான் சொல்லிக்கிட்டே இன்னும் சில பொருட்கள் சேர்க்க வேண்டியது இருக்குது, செஞ்சுக்கிட்டே பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். நல்லெண்ணெய் தான் மிகவும் நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் ரெண்டு ஸ்பூன். இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். புளியும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ மல்லி சேர்த்துக்கலாம். புளி எண்ணெயில் வதக்கும் போது பச்சை வாடை போயிடும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ வரமிளகா எல்லாமே செவந்ததும் அடுத்தபடியாக வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கலரி கொடுத்துக்கலாம். அது கூட இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் கலரி கொடுத்துக்கலாம். இப்போ பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி இல்லைன்னா கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தூதுவளையை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ கலரி கொடுத்துக்கலாம். தூதுவளை துவையல், ரசம் இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா சளி தொல்லை நீங்கிடும். இப்போ கருப்பு உளுந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி கொடுத்துக்கலாம். எல்லாம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தூதுவளை கட்டாயமாக மாதத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்கள், சளி பிடிக்காது. மிளகு, மல்லி, சீரகம் இவையெல்லாம் சேரும்போது தொண்டையில் உள்ள கிருமி அழிந்துவிடும். இப்போ வதக்கியாச்சு, ஆற விட்டு இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும்போது முதல்ல தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்க்கவும், மற்றபடி எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்க வேண்டியது. சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். மிகவும் நைஸாக அரைக்க வேண்டும், ஏனென்றால் இலைகளில் முள் இருக்கும், ஒன்று ரெண்டு முள் இருக்கும். நைஸாக அரைப்பட்டால் அது ஒன்றும் செய்யாது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதேமாரி சுவையாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சூப்பராகிட்டா அரைச்சாச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.